இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, உங்களுக்கு மணி பேக் எப்படி தயார் பண்ணுறது, இது வந்து உங்களுக்கு பணம் வரத்துக்கு, அபண்டன்ஸ் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி, வெல்த்து இதெல்லாம் வரத்துக்கு வந்து இந்த பணப்பையை நம்ம தயார் பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸி. இது வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு தான் நம்ம தயார் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம எதுவும் வாங்க போகிறது கிடையாது, பெரிய செலவு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக அது பிரகாரம் செய்யுங்க. 100% ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும். நான் இதை வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே அதில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். எல்லாமே எளிமையான டிப்ஸு தான் போட்டிருக்கேன். இதை தவிர அழகு குறிப்புகள் போட்டிருப்பேன், என்னோடய HERBAL PRODUCTS டீட்டெயில்ஸ் போட்டிருப்பேன். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அத்தனை இதுவுமே உங்களுக்கு இந்த சேனலில் பார்க்கலாம். ஓகேங்களா? இதோட வந்து பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையுமே தீர்க்க முடியும். யாருமே வந்து இதை தீர்க்க முடியாது, அதை தீர்க்க முடியாது, இப்படியே இருந்துருமோ அப்படின்லாம் பயந்துட்டு தவறான முடிவுகளுக்கு போயிடாதீங்க. 100% எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். நீங்கள் என்னோடய வீடியோவை பார்த்து பண்ணுங்கள். பரிகாரங்கள் எதுவும் சரியாக வரலைன்னா நான் வந்து உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன். எனக்கு வந்து இப்போ ராசி நட்சத்திரம்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன பொருள் வந்து உங்களுக்கு செட் ஆகும், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி விடுபடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? அதனால் எதுக்குமே பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்து அம்மாவா சகோதரியாக யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் உங்களுக்கு எல்லா டிப்ஸையுமே சொல்லியிருக்கேன். பார்த்து பண்ணுங்க. 100% வந்து எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனை வந்து எதுவோ அதை தீர்க்கறதுக்கான வழியெல்லாம் அது காமிக்கும். பிரச்சனையை வந்து உடனே ஓவர் நைட்டு எல்லாமே தீந்துராது. ஏன்னா நம்ம நிறையா பிரச்சனைகள் சேர்த்து வச்சுருப்போம். அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும். எப்போவுமே சிக்கல் இருந்ததுன்னா அதுலேருந்து விடுபடணுமே தவிர ஒரே நாளில் வந்து சிக்கலை வந்து இது பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் எதுக்குமே பயப்படாதீங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, உங்களுக்கு மணி பேக் எப்படி தயார் பண்ணுறது, இது வந்து உங்களுக்கு பணம் வரத்துக்கு, அபண்டன்ஸ் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி, வெல்த்து இதெல்லாம் வரத்துக்கு வந்து இந்த பணப்பையை நம்ம தயார் பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸி. இது வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு தான் நம்ம தயார் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம எதுவும் வாங்க போகிறது கிடையாது, பெரிய செலவு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக அது பிரகாரம் செய்யுங்க. 100% ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும். நான் இதை வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இதுக்கு வந்து ரொம்ப தேவையான பொருட்கள், ரொம்ப சிம்பிளான பொருட்கள். இந்த மணி ரிச்சுவலை நீங்கள் எப்போ பண்ணலான்னாக்கா எனி டே பண்ணலாம். இல்லைன்னா ஒரு பர்டிகுலர் டே, அதாவது வந்து வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி நாட்கள் இதில் பண்ணினா ரொம்ப விசேஷம். ஒருவேளை வந்து உங்களால் அந்த நாட்களில் பண்ண முடியலன்னா எந்த நாளில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இமீடியட்டாக கூட நீங்கள் பண்ணலாம். அதுக்கு வந்து டைமோ இதுவோ பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வந்து நீங்கள் எந்த டேயில் பண்ணினாலுமே பெரிய அதிசயமான மாறுதல் உங்களுடைய பண வரவில் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து இப்போ பண்ணிட்டோம் அப்போ பண்ணிட்டோம்னு ஃபீல் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த நாளில் பண்ணினாலுமே ஒரு அமோகமான ஒரு மாறுதல் உங்களுக்கு பண வரவுல கிடைக்கும். முதல் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, green colour cloth, any size, அதாவது ஒரு சதுர வடிவமாக இருக்கலாம், கொஞ்சம் பெருசாக இருக்கலாம். க்ரீன் கலர் கிளாத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை தவிர 8 காயின், 1 ரூபாயாக இருக்கலாம், 2 ரூபாயாக இருக்கலாம், 5 ரூபாயாக இருக்கலாம், 10 ரூபாயாக இருக்கலாம், எந்த நாட்டுது வேணாலும் இருக்கலாம். அது வந்து 8 காயின் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கோல்டன் கலரில் த்ரெட்டுன்னா அதை கட்டுறதுக்கு வந்து ஒரு நூல் மாதிரி கோல்டன் கலரில் இருந்தால் ரொம்ப நல்லது. ஒருவேளை கோல்டன் கலரில் இல்லைனாக்கா நீங்கள் அதே க்ரீன் கலர்லேருந்து எடுத்து கூட கட்டிக்கலாம். ஓகேங்களா? So golden colour thread always better. So இது மூணையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை தவிர வீட்டில் இருக்கிற ஹெர்ப்ஸ் அதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ண போகிறோம். அது எந்தெந்த ஹெர்புன்னு நான் சொல்கிறேன் கேட்டு. அடுத்து என்ன பண்ணுங்கன்னா, துளசி ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அதை தவிர துளசி இலை வந்து பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கப்புறமா வந்து பட்டை, சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பட்டை பீஸு, அதோட இல்லைனாக்கா பட்டையோட பவுடர். இதுக்கு அப்புறமா கிராம்பு, ஒரே ஒரு கிராம்பு. இது மூணுமே நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும். இது மூணையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரிச் இதை வந்து நீங்கள் எந்த மதத்தினரனாலும் செய்யலாம். அதனால் இந்த மூணையும் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த 3 ஐட்டமும் பச்சை கலர் கிளாத்து, 8 காயின்னு, அதுக்கப்புறமா வந்து ஒரு கோல்டன் கலர் த்ரெட்டு. இதை தவிர நீங்கள் வந்து கிராம்பு, ஒரே ஒரு கிராம்பு, துளசி இலை, இல்லைனாக்கா காஞ்ச துளசி, இல்லைனாக்கா துளசி பவுடர், அதுக்கப்புறமா பட்டை ஒரு சின்ன பீஸு, இல்லைன்னா பட்டை பவுடர், இது எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம இந்த தாந்திரீகத்தை பண்ணும் பொழுது ரொம்ப பொறுமையாக நீங்கள் நல்லா ஃப்ரீயாக இருக்கிற டயத்தை பண்ணுங்கள். அவசர அவசரமாக பண்ணவே கூடாது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு இடத்துல வந்து அமைதியாக உட்காந்து, அது பூஜை ரூமாக இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். உங்கள் முன்னாடி வந்து அந்த பச்சை கலர் கிளாத்து நான் சொன்ன அந்த அனைத்து பொருட்களையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேக்ரவுண்டில் ஹிந்துஸாக இருந்ததுன்னா அந்த ஸ்ரீ மந்த்ராவை போட்டுக்கோங்க. ஸ்ரீ மந்த்ராவை அந்த ஏதாவது டேப்லேயோ எதுலேயோ உங்கள் காதில் அது மட்டும்தான் ஒலிக்கணும், வேறு எந்த இதுவும் வேண்டாம். வேறு மதத்தினராக இருந்ததுன்னா உங்களுடைய கடவுளுடைய சம்மந்தப்பட்ட எந்த இதை வேணாலும் போட்டுக்கோங்க. ஏன்னா வேறு இருக்க சவுண்டெல்லாம் நான் உங்களுக்கு கேட்க வேண்டாங்கிறதுக்காக சொல்கிறது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பச்சை கலர் கிளாத்தை நல்லா விரிச்சிட்டு அதில் வந்து காயின் ஒன்று ஒன்றையும் எடுத்து ஸ்ரீம் சொல்கிறவங்க ஸ்ரீம் சொல்லி சொல்லி ஒரு ஒரு காயினாக போடுங்க. உங்கள் காதில் வந்து அந்த ஸ்ரீ மந்திரம் ஒழிச்சிட்ருக்கு. வேறு மதத்தினராக இருந்தால் அவங்களுடைய சாமியோட இது ஒழிச்சிட்ருக்கோம். வேறு மதத்தினவராக இருந்தாக்க கவுண்ட் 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 அதை சொல்லி சொல்லி ஒரு ஒரு காயினாக அதில் வைங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஒரு காயினாக வச்சு 8 காயினையும் அதில் வச்சுருங்க. ஹிந்துஸாக இருந்தால் ஸ்ரீம் சொல்லுங்கள், ஸ்ரீம் பிரிஸி சொல்லலாம், இல்லை கவுண்ட் சொல்லலாம், 520 சொல்லலாம். இது வந்து வேறு இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இதில் மாற்றிக்கோங்க. இதை சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அது மேலே திருப்பி இதையே கண்டினியூ பண்ணி துளசி இலை இல்லைன்னா துளசி பவுடரை, அதுக்கு அந்த இது வச்சுருக்கீங்க இல்லையா, பட்டை பவுடர், அதை வைக்கிறீங்க. இல்லைன்னா பட்டையோட அந்த இதை ஸ்டிக்கு வைக்கிறீங்க. அப்புறமா கிராம்பை வந்து அது உள்ளே வைக்கிறீங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு, மூட்டை மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து அந்த கோல்டன் கலர் த்ரெட்டால் வந்து கட்டுறீங்க. ஓகேங்களா? இப்போ இது வந்து நம்ம மணி பேக் வந்து ரெடி ஆயிடுது. இதுதான் வந்து நமக்கு பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ண போகிறது. இந்த பேக்கை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ சொல்கிறேன். இப்போ இந்த மணி பேக்கை என்ன பண்ணுறீங்கன்னாக்கா உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது உள்ளங்கையால் மூடிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னன்னாக்கா இப்போ வந்து நமக்கு ஒன்று வந்து நடக்கணும்னு இருக்குது. ஆனால் அதை நீங்கள் நடந்து முடிஞ்சு அதுக்கு வந்து நன்றி சொல்லணும் பிரபஞ்சத்துக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னாக்கா, பிரபஞ்சமே எனக்கு வந்து நிறைய நல்ல வியாபாரம் நடக்கிறது, நிறைய பணம் வருது, எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க, எனக்கு வந்து நல்ல வசதியான வாழ்க்கையை கொடுத்துருக்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்காங்க, நிறைய பணம் இருக்குது என்கிட்டக்க, நிறைய பணம் வந்து என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில், லாக்கரில் எல்லாத்துலேயுமே இருக்குது, ரொம்ப நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லி நன்றி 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 இது மாதிரி 3 தடவை சொல்லிட்டு நீங்கள் இந்த மணி பேக்கை என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இது மாதிரி 3 தடவை சொல்லணும். இப்போ வந்து நம்ம இதுக்கு இன்டென்ஷனும் கொடுத்தாச்சு, பேக்கும் ரெடி ஆயிடுது. இந்த பேக்கை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா உங்கள் வியாபார ஸ்தலத்தில் இருந்ததுன்னா அந்த ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, கேஷை போடுற ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து அதை வைக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் லாக்கர் இருக்குது பார்த்தீங்களா, பணம் வைக்கிற லாக்கர், அது உள்ளே நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் அந்த இது வந்து பணத்தை அபரிதமாக இருக்கும். உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸு பணம், நீங்கள் இதில் என்ன இன்டென்ஷன் செட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நடக்கும். நீங்கள் அதை நடந்து முடிஞ்ச மாதிரி சொல்கிறதுனால நமக்கு வந்து பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும், நம்ம அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்மளும் ரெடியாக இருக்கணும். ஓகேங்களா? அதனால் அதை வந்து ஒரு தூய்மையான மனதோடு நீங்கள் இதை செஞ்சு இந்த மணி பேக்கை ரெடி பண்ணி நீங்கள் உங்கள் லாக்கரில் வைங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ பௌர்ணமி அப்போவோ அந்த பேக்கை திருப்பி எடுத்து இதே மாதிரி இடது உள்ளங்கையில் வச்சு வலது கையால் முடிந்து சேம் இன்டென்ஷனை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லலாம். இது வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வர வர இந்த பேக்கை மாற்றணும்னு அவசியமே கிடையாது. இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வர வர உங்களுடைய பண வளர்ச்சி வந்து எப்படி இருக்குங்கிறது வந்து உங்கள் ஒரு கஷ்டமே இருக்காது. அவ்வளோ பெரிய மாறுதல்கள் வரும். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கஷ்டம், பண கஷ்டம் அப்படிங்கிறது வந்து வரவே வராது. இதில் அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து எந்த கஷ்டமுமே உங்களுக்கு வராது. பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அதை ரிசீவ் பண்ண வேண்டியது வந்து தூய்மையான மனதோட நம்ம தான் நம்ம ரிசீவ் பண்ணணும். அதனால் இந்த மணி பேக்கை ரெடி பண்ணுங்க. எல்லாருமே ஈஸியாக இதை ரெடி பண்ணலாம். எல்லாருக்குமே இது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை வச்சு நீங்கள் வந்து நிறைய வந்து வாழ்க்கையில் வந்து உங்களுடைய இதெல்லாம் அடையலாம். அது எல்லாத்தையுமே நீங்கள் நல்ல விதத்துக்கு எல்லாத்தையுமே பண்ணுங்கள், நல்ல விதமாகவே பயன்படுத்துங்க. 100% உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டிப்ஸையும் அதில் போட்டிருக்கேன். எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். நம்பிக்கையோடு இருங்க. ஏதாவது உங்களுக்கு வேணும்னாக்கா என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே என்னோடய டிப்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் எதில் வேணாலும் பார்த்துக்கலாம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா டிப்ஸ் இருக்கும். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கும். பட் நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள். எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து டிப்ஸு, உங்களுக்கு வந்து அன்னன்னைக்கு உங்களுக்கு மோட்டிவேஷன் மெசேஜஸ் எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய பலனுக்காக தான். பார்த்து உங்களுக்கு பலன் கிடச்சிதுன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி, வணக்கம்.